பர்மாவிலிருந்து அகதியா வந்த ரவி அப்படிங்கிற ஒரு பையனை வந்து காதலிக்கிறார். இந்த காதல் கதை வந்து வீட்டுல தெரிய வருது. ஆனால் அவர் அங்க அந்த இடத்துல ஸ்டேட்டஸ் பார்க்குறார். அப்ப சமூகத்துல ஒரு விதமான பார்வையும் அவர் சொந்த வாழ்க்கையில ஒரு விதமான பார்வையில இருந்து அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து கொண்டு போயிட்டு இருக்காரு. மருத்துவமனை சூழல்ல ஒரு சில இடங்கள்ல நம்ம வேற வழி இல்லாம வந்தாலும் ஒரு சில இடங்களை நம்ம வந்து பார்க்கவே கூடாது, இந்த இடத்துல வரவே கூடாதுன்னு ஒரு சில இடங்கள் இருக்கும். ரேவதியினுடைய அப்பா நடேசன் கொண்டு வந்த பணம் ரேவதியின் உயிரை காப்பாத்துச்சா இல்ல செல்லாத பணமா போயிடுச்சா? வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் எழுத்தாளர் இமயம் அவர்களின் செல்லாத பணம் அந்த நாவல் குறித்து தான் பார்க்க போறோம். இந்த நாவல் இரண்டாயிரத்தி பதினெட்டுல வெளிவந்தது. இரண்டாயிரத்தி இருபதில் சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. இந்த நாவலுக்குரிய ஒரு சிறப்பா இருக்கு. பொதுவாக எழுத்தாளர் இமயம் அவர்களுடைய படைப்புகளை எல்லாம் நம்ம பார்க்கும்போது ஏழ்மையான குடும்பத்தில் இருக்கக்கூடிய மக்களின் வாழ்க்கை முறைகளையும் வாழ்வியல் சிக்கல்களையும் ஒரு எளிய நடையில் எழுதக்கூடியவர் தான் எழுத்தாளர் இமயம் அவர்கள். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய செல்லாத பணம் அந்த நாவலினுடைய கதைக்களம் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு மருத்துவமனை சூழல். அந்த மருத்துவமனையில அதிகமான தீ காயங்களுடன் அனுமதிக்கப்பட்டுள்ள ஒரு இளம் பெண், அவளுடைய வாழ்க்கையில் அவள் அனுபவித்த வாழ்வியல் துன்பங்களையும் அந்த தீக்காயங்களுடன் அனுமதிக்கப்பட்டுள்ள அந்த பெண்ணிற்கு மருத்துவத்திற்காக கொண்டு வந்த அந்த பணம் மருத்துவ செலவிற்காக பயன்படுகிறதா இல்லை அது செல்லாத பணமாக மாறுகிறதா அப்படிங்கிறதா இந்த நாவலினுடைய ஒரு கதைக்களமா இருக்கிறது. இரண்டு குடும்பம், ஒரு நடுத்தர குடும்பம், ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம். நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர் தான் நடேசன். இவர் ஒரு பள்ளி தலைமை ஆசிரியர், வள்ளலாரின் தீவிர பக்தர், எல்லாரிடமும் வந்து இனிமையா எளிமையா பழகக்கூடிய ஒரு எளிய மனிதர். திருமணமாகி இருபத்தி ஆறு ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஒரு நாள் கூட தன்னுடைய மனைவிட்ட வந்து கடிந்து ஒரு சொல் சொல்லாத அவ்வளோ ஒரு பண்பானவராக இருக்காரு. இவங்களுக்கு இரண்டு பிள்ளைகள் இருக்காங்க, ரேவதி, முருகன். ரேவதியோட அண்ணன் முருகன். ரேவதி வந்து பொறியியல் கல்லூரியில தொண்ணூற்றி ஏழு சதவீத மதிப்பெண்களோடு முதல் நிலையில தேர்ச்சி பெற்று படிச்சு முடிச்ச ஒரு பெண்ணா இருக்கிறா. இவ வந்து என்ன பண்றா அப்படின்னா, பர்மாவிலிருந்து அகதியா வந்த ரவி அப்படிங்கிற ஒரு பையனை வந்து காதலிக்கிறா. இந்த காதல் கதை வந்து வீட்டில் தெரிய வருது. கொஞ்சம் பேசி பார்க்குறாங்க. அவங்க நிலைமையை புரிஞ்சுக்கிட்ட முருகன் வந்து என்ன பண்றான் அப்படின்னா, திருமணம் தான் ஒரு முடிவு அப்படின்னு அவன் புரிஞ்சு அந்த நிலைமையை புரிஞ்சுக்கிடுறான். அவன் திருமணமும் நடக்குது. இந்த திருமணம் நடக்குது அப்படின்னா அதுக்கு இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்த பார்க்கணும். இந்த ரேவதியோட அப்பா வந்து நடேசன் இருக்கார்ல, இவர் வந்து சமுதாயத்துல எல்லார்ட்டையும் எளிமையா பழகக்கூடியவர். ஆனா தன்னுடைய மகளுக்கு திருமணம் நடக்குது அப்படிங்கிற அவரால் வந்து அதை ஏத்துக்க முடியல. ஏன்னா தன்னுடைய ஸ்டேட்டஸ்லேருந்து கீழே இருக்கிற ஒரு பையன், பர்மாவில் வந்து ஒரு அகதி. ஆனால் அவர் அங்கே அந்த இடத்துல ஸ்டேட்டஸ் பார்க்குறார். அப்போ சமூகத்தில் ஒரு விதமான பார்வையும் அவர் சொந்த வாழ்க்கையில ஒரு விதமான பார்வையிலேருந்து அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து கொண்டு போயிட்டு இருக்காரு. இந்த ரேவதியினுடைய திருமணத்திற்கு பிறகு அப்பா நடேசனும் அண்ணன் வந்து முருகனும் வந்து ரேவதிகிட்ட வந்து பேசுறதே கிடையாது. அம்மா மட்டும் அடிக்கடி பேசுறாங்க. அவளுக்கு ஏதாவது பணம் வேணும் அப்படின்னா கொடுக்குறாங்க. இப்படி அவங்க வந்து வாழ்க்கை வந்து போயிட்டே இருக்குது. ஒரு நாள் ரேவதி ஃபோனில் ரேவதிகிட்ட இருந்து ஃபோன் வருது. எடுத்து பேசும்போது அப்படியே பதறாங்க. அந்த ஃபோன் பேசுன உடனே அப்படியே பதட்டம் வருது. அதுவரையிலும் தன்னுடைய அப்பாட்ட தன்னுடைய அப்பா நடேசன் வந்து ரேவதிகிட்ட பேசாம இருந்தவர் தன்னுடைய மகளுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு துன்பம் அப்படிங்கிறபோது அப்படியே பதறாரு. என்ன பண்றேன்னு தெரியாம அப்படியே திகைச்சு நிற்கிறாரு. உடனே தன்னுடைய பையன் முருகனுக்கு கால் பண்றாரு. முருகனும் அப்படிதான் பத ஒரே பதட்டமா வராங்க. வீட்டில் இருந்த கொஞ்சம் காசு பணம் அதையெல்லாம் எடுத்துட்டு வேக வேகமா மருத்துவமனைக்கு வராங்க. இப்போ மருத்துவமனை சூழல் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பொதுவாக மருத்துவமனைக்கு நம்ம யாரும் வரணும் அப்படின்னு விரும்ப மாட்டோம். யாருமே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய இடம் மருத்துவமனை தான். ஆனால் அந்த மருத்துவமனை சூழல்ல ஒரு சில இடங்கள்ல நம்ம வேற வழி இல்லாமல் வந்தாலும் ஒரு சில இடங்களை நம்ம வந்து பார்க்கவே கூடாது, இந்த இடத்துல வரவே கூடாதுன்னு ஒரு சில இடங்கள் இருக்கும். அதில் முக்கியமான இடம் வந்து அந்த தீக்காயங்களோட அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல வந்து ரேவதி வந்து ரொம்ப ஒரு வலியோடையும் ஒரு துடிப்போடையும் அங்கே வந்து இருக்கிறா. இதை வந்து ரேவதியோட அப்பா நடேசனால வந்து பார்க்கவே முடியல. மகள் வந்து இப்படி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நிலையை பார்த்துட்டு நடேசன் வந்து ரொம்ப துடிச்சு போயிருக்காரு. அண்ணன் முருகனும் வந்து ரொம்ப சோர்ந்து போய் என்ன பண்றேன்னு தெரியாம அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. அப்போ வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரேவதியினுடைய கணவன் ரவியும் இருக்கிறான். அவன் வந்து வழக்கமா தண்ணி அடிச்சுட்டு அப்படியே அவனும் ஒரு ஓரமா அங்கே இருந்துட்டு இருக்கிறான். இவனை பார்த்தது இவங்களை அப்படியே கோபம் வருது, இவனை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோபத்துல இருக்காங்க. ஆனா நடேசனோட என்ன பண்றாரு அப்படின்னா மருத்துவர்கிட்ட போய், டாக்டர் எப்படியாவது என் பொண்ணை காப்பாத்திருங்க, எவ்வளோ பணம் வேணாலும் தரேன், எத்தனை லட்சம் வேணாலும் தரேன் அப்படின்னு அவர் கெஞ்சுறாரு போய். அப்போதான் ரேவதியினோட அம்மா வந்து பேசுறாங்க. இப்போ வந்து டாக்டர்கிட்ட போய் எத்தனை லட்சம் வேணாலும் நான் செலவு பண்றேன், ரெடியா இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கல்ல, இதுல ஒரு மூணு அல்லது ஒரு நாலு லட்சம் தன் பொண்ணுக்கு கொடுத்துருந்தா இந்நேரம் அவ வாழ்க்கையை நல்லா இருந்திருக்கும், இவ்வளவு வலியும் வேதனையும் அவ அனுபவிச்சிருக்க மாட்டா அப்படின்னு அந்த இடத்துல அவங்க அம்மா பேசுறாங்க. இப்ப நம்ம இந்த இடத்துல பார்க்கும்போது இரண்டு ஆண்களுக்கு இடையேயான ஈகோ, அந்த ஈகோ பிரச்சனையினால பாதிக்கப்பட்டது அந்த பெண். துயரமான ஒரு முடிவை எடுத்து அதன் அதனுடைய விளைவாக தான் இந்த மருத்துவமனையில வந்து அவ வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கா. இந்த நாவலுக்குடைய தலைப்பு வந்து எழுத்தாளர் ஏன் செல்லாத பணம் அப்படின்னு பேர் வச்சிருக்காரு அப்படிங்கிறத இந்த நாவல் முழுக்க நீங்க படிச்சுட்டு நீங்க தெரிஞ்சுக்கிடலாம். அதுக்கப்புறம் இந்த ரேவதியினுடைய கணவன் ரவி இருக்கான்ல, இந்த ரவி வந்து உண்மையிலேயே குற்றவாளியா, நிரபராதியா, இல்ல சூழ்நிலை கைதியா இருக்கானா அப்படிங்கிறத எழுத்தாளர் அங்கங்க வந்து மறைமுகமா சொல்லிட்டு இருப்பாரு. வெளிப்படையா அங்க எதுவுமே சொல்லல, மறைமுகமா சொல்லிட்டு போயிருப்பாரு. அதை ஒரு ஒரு குறியீடா அவர் வந்து சொல்லியிருப்பாரு. இதை நீங்க கண்டுபிடிச்சீங்க அப்படின்னா நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க.